ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மே மந்த்துக்கும் அதுக்கப்புறமா வந்து ஏப்ரல் மந்த்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு மாதத்துக்கு ஆறாயிரரூபா வந்து ஒரு கிராம் ஆச்சும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நான் வந்து ரெண்டு கிராம் வந்து காயின் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதை தான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம மே மந்த்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சும் சேவ் பண்ணணும்னு வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து சிக்ஸ் தௌசண்டாகவே வந்து சேர்த்துட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட்டை ஒரு ஆயிரரூபா கேட்டு நான் எப்படியோ வந்து நான் ரெண்டு ரெண்டு கிராம் வந்து நான் வந்து வாங்கிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு கிராம் வந்து வாங்கும்போது நம்மளுக்கு ஜிஎஸ்டியும் வந்து வேஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு மாதமாக சேர்த்து ரெண்டு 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 கிராம் காயினாக வந்து வாங்கிட்டேன். So twenty eighth May two thousand twenty four அன்னைக்கு வந்து நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஒரு கிராம் ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து six thousand six hundred and eighty five rupees இருந்தது. ஸோ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிராம் ஏழு மில்லி இருந்தது, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து சார்ஜஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirteen thousand six hundred and eighty four rupees. அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா டையிங் சார்ஜஸ் வந்து டூ சிக்ஸ்டி செவன் வந்து போட்டிருக்காங்க டையிங் சார்ஜஸ்ஸு. ஸோ அதோடு சேர்த்து தான் நம்மளுக்கு பதிமூணாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி நாலு ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒன்றரை பர்சன்டேஜ் ஜிஎஸ்டின்னு வந்து போட்டோம்னா ஸோ இரநூத்தி அஞ்சு ரூபா இரநூத்தி அஞ்சு ரூபா வந்து போட்டிருக்காங்க. இதுவே வந்து நானூற்றி பத்து ரூபா வந்துச்சு பாருங்கள். ஸோ ஓவராலாக வந்து பதினாலாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசா வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி பதினாலாயிரத்தி தொண்ணூறுரூபாய்க்கு வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் வந்து க்ரெடிட் கார்டில் வந்து எயிட் தௌசண்ட் நைன்ட்டி வந்து பே பண்ணேன். அதுக்கப்புறம் கேஷ் வந்து சிக்ஸ் தௌசண்டாக வந்து பே பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து காயின் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த காயின் தான் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேங்க. ஸோ ரெண்டு கிராம் வந்து ஜிஆர்டி, எனக்கு பக்கத்தில் ஜிஆர்டி தான் இருக்கிறதுனால நான் ஜிஆர்டியில் தான் வந்து நான் வந்து காயின் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி நம்ம வந்து ஜூன் மந்த்தும் வந்து ஸ்டார்ட் பண்ணி சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது எந்த மாதிரி சேவிங்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு வீடியோஸில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட்க்கு மேலே நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணோம்னா அதுக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு வந்து எந்த கிஃப்ட்டு நான் வந்து வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லைட்டரும் என்கிட்ட பீலர் இல்லை. ஸோ அதனால் வந்து இது ரெண்டும் வந்து நான் வந்து கிஃப்டாக வந்து வாங்கிக்கிட்டேன், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோ வந்து இந்த மந்த்துக்கான சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸும் வந்து நான் வந்து பே பண்ணிட்டேன்.
ஜிஆர்டியில் வந்து நம்ம வந்து பே பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து நான் சேர்த்து வந்து பே பண்ணிட்டேன். ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து நான் சொல்கிறேன். இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் வந்து காயின் வாங்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ரேட் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியே ஆக மாட்டுது, சரிங்களா? ரொம்ப அப்படியே கிராஜுவலாக வந்து நம்மளுக்கு அந்த சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஆச்சும் வரும்னு பார்க்குறோம், வர மாட்டேங்குது. ஸோ வேறு வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே இருந்தால் இன்னும் இன்க்ரீஸ் தான் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் தான் நான் வந்து ஒரு டிசைட் பண்ணி நான் வந்து ரெண்டு கிராம் காயினாக வந்து வாங்கிட்டேன். இருக்கிற காசெல்லாம் வந்து சேவ் பண்ண வச்சு சேவ் பண்ணி வச்சுருந்த காசெல்லாம் வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறமா நான் வந்து புதுசாக சேவ் பண்ணாதான் என்கிட்ட வந்து காசு வந்து இருக்க போகுது. ஸோ வந்து நான் வந்து அடுத்த மந்த்துக்கு வந்து ஜூன் மந்த்துக்கு வந்து நான் வந்து புதுசாக தான் வந்து மணி வந்து சேவ் பண்ண போகிறேன். ஸோ மணி சேவ் பண்ணி இதே மாதிரி வந்து டூ மந்த்ஸ் ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ நான் வந்து காயின் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ரீசனபிள் தான். டையிங் சார்ஜஸ் வந்து நம்ம மந்த்லி ஒரு ஒரு காயின் வாங்கினாலும் அவங்க டையிங் சார்ஜஸ் போட தான் போகிறாங்க. சிஜிஎஸ்டியோ இல்லை ஜிஎஸ்டி வந்து ரெண்டு ஜிஎஸ்டி ஒன்றரை பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கண்டிப்பாக வந்து போட தான் போகிறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம வந்து ரெண்டு கிராம் காயினாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் காயின் வாங்கினேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரேட் வைஸும் வந்து காயினும் வந்து இன்க்ரீஸ் ஆக தான் செய்யுது. அதுக்கு வந்து முன்ன பின்ன பார்க்காம நம்ம வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கிறது நல்லது, சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.